bakthi glitz நேயர்களுக்கு வணக்கம். நாம ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு ராசி பார்த்துட்டு வரோம். அதுல விருச்சக ராசி. விருச்சக ராசினாலே தேள் தானே சிம்பல். அப்போ தேள் எப்படி மறைந்து இருக்குமோ இவர்களுக்கும் இவர்களுடைய கேரக்டரும் கொஞ்சம் அப்படி மறைவாக தான் வச்சிருப்பாங்க. அவ்வளோ எளிதில் இவங்களை புரிஞ்சிக்கவே முடியாது. ஆழ் மனசுல ஏதாவது ஒரு விஷயத்த வச்சிருப்பாங்க. அந்த விஷயத்தை டைம் பார்த்து நேரம் பார்த்து குறி பார்த்து பட்டுன்னு அடிக்கக்கூடிய ஆட்கள். இப்போ அவங்க கிட்ட வந்து ஒரு சின்ன சண்டை அப்படி போட்டுட்டோம்னா அதை மனசுல வச்சுக்கிட்டே இருப்பாங்க. எப்போ பேசினா, எப்போ சண்டை போட்டா, எப்போ அந்த வார்த்தை சொன்னா அவங்களுக்கு வலிக்குமோ, எப்போ அது தாக்குமோ, என்ன சொன்னா தாக்குமோ அப்படி தாக்குவாங்க. இவர்களுக்கு இப்போ இவர்கள் யாருக்கா பிடிச்சிருச்சு வச்சுக்கோங்களேன், இவர்களுக்கு யாரையாவது பிடிச்சிருச்சுன்னா தன்னை வருத்தி கொடுப்பாங்க. இப்போ அவங்க யாரும் கம்பெனிக்கு வேலை செஞ்சாங்கன்னா தன்னோட பாஸ் ஏதாவது ஒன்று சொல்லிட்டாங்க வச்சுக்கோங்களேன், அதற்காக எத்தனை உயிர் பலினாலும் கொடுத்து அந்த வேலையை முடிச்சிருவாங்க. நல்ல பேர் வாங்கணும்னு ரொம்ப ட்ரை பண்ணுவாங்க. பாராட்டுக்கு அப்படியே மயங்கி போயிடுவாங்க. நீங்கள் பாராட்டினா போதும், அப்படியே பாராட்டும் எதிர்பார்ப்பாங்க. இப்போ அவங்க ஒரு நல்ல ட்ரெஸ் போட்டிருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்க வந்து நல்லா இருக்கு 4 பேர் சொன்னாங்க, பார்க்குறவங்க எல்லாம் சொல்லணும்னு எதிர்பார்ப்பாங்க. அதே மாதிரி பெண்களாக இருந்தாங்க வச்சுக்கோங்க, சமைச்சாங்க இல்லை ஆண்கள் சமைக்கிறாங்கன்னா தான் தான் சமையல் பெஸ்ட்டு, இந்த மாதிரி ஒரு சாப்பாடு சாப்பிட்டதே இல்லைன்னு சொல்லணும்னு எதிர்பார்ப்பாங்க. அப்படி சொல்லணும்னா அவங்களுக்கு கொஞ்சம் அப்செட் ஆவாங்க. அது மனசில் வச்சுட்டே இருப்பாங்க. என்னைக்காவது ஒரு நாள் அதை போட்டு வாங்குவாங்க வாங்குவாங்க. அந்த மாதிரியான கேரக்டரு. இப்போ உயிரே கொடுக்குறாங்கல்ல தன்னோட வாழ்க்கை துணைக்கு. ஆனால் ஒரு சின்ன பொய், ஒரு ஒரு ட்ரிவியல் விஷயத்துக்கு ரொம்ப அற்பமான ஒரு பொய். ஆமாம் ஆமாம் 5 நிமிஷம் கீழே ஃபோன் எக்ஸாம்பிள், ஒரு கீழே ஃபோன் பேசிகிட்டு இருந்தார், எப்போ வந்தீங்கன்னு கேட்டால் நான் இப்போ தான் வந்தேன்னு சொன்னேன்னா 5 நிமிஷம் நான் ஃபோன் பேசிகிட்டு இருந்ததை மறைச்சிட்டியே அப்படின்னு கோச்சிப்பாங்க. அப்போனா நீ ஏன் பேசுகிற? உடனே அதை மனசில் வச்சுட்டே இருந்துட்டு ஒரு டைம் பார்த்து, அன்றைக்கி நீ கூட தான் ஃபோன் பேசின, 10 நிமிஷம் கீழே இருந்துட்டு, ஆனால் மேலே வந்து என்ன சொன்னேன், இப்போ தான் வந்தேன்னு சொன்னேன் அப்படின்னு எல்லாம் சண்டை போடுவாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து ஒரு ஃப்ரெண்டாக இருந்தாலும் சரி, வாழ்க்கை துணையாக இருந்தாலும் சரி, சின்ன ஒரு ஒரு சிம்பிளான பொய்யே அவங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. அவங்களுக்கு எதிராளி இருக்கவங்களுக்கு தான் பொய் சொன்னேன்னே தெரியாது, உண்மையை மறைச்சால் பிடிக்காது. அதே மாதிரி வந்து காதல்ல ரொம்ப ஈடுபாடு கொண்டவங்கள். தன்னை யாராவது காதலிக்க மாட்டாங்களா அப்படின்னு. அதே மாதிரி ஒரு 10 பேர் இருந்தாங்க அப்படின்னா தன்னை பாராட்டணும், தன் வேலையை எல்லார் முன்னாடி பாராட்டணும்னு நினைக்கக்கூடியவர்கள். டைம் பார்த்து குறி பார்த்து பழி வாங்கும் எண்ணம் கொண்டவர்கள். இப்போ அவங்க ஒரு கம்பெனியில் வேலை செய்கிறாங்க, இல்லை ஒரு வீட்டில் போய் வேலை செய்கிறாங்க, ஒரு குடும்பத்தில் அவங்க கல்யாணம் பண்ணிட்டு போனாங்க, இல்லை ஒரு மருமகனாக இருந்து அந்த மனைவியின் வீட்டில் ஏதாவது வேலை எடுத்து செய்கிறாங்கன்னா பாராட்டு வரல அப்படின்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப மனசு கஷ்டப்படுவாங்க. அவங்க மனசுக்குள்ள இதனால தான் அவங்க கஷ்டப்பட்டு சொல்றாங்கன்னு அவங்க வாழ்க்கை துணைக்கோ சுற்றி இருக்கவங்களோ தெரியவே தெரியாது. ஆனால் அதை மனசுல வச்சுட்டு வேற வேற விதமாக தாக்கிட்டே இருப்பாங்க. ஸோ இவங்க எப்படின்னா அன்பா உண்மையா இருந்தா தன்னை தன் உயிரை கூட கொடுக்கக்கூடியவர்கள். அற்பமான பொய் சொன்னாலும் பழிவாங்கும் எண்ணம் கூடியவர்கள். பார்த்து கண்டிப்பா பல வருஷம் ஆனாலும் பழினா பழிய வாங்கியே தீருவாங்க. அப்படிப்பட்டவர்கள் தான் விருச்சிக ராசிக்காரர்கள். நல்லவர்களுக்கு நல்லவர்கள், கெட்டவர்களுக்கு கெட்டவர்கள்.